வீடு கொளுத்தி வணக்கம் சொல்லிக்கோங்க சாய்க்குட்டி. ரஞ்சனா தங்கச்சி சொல்லிக்கோங்க நம்ம நயினார் அண்ணா. ஓகே அக்கா, சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் தருண் அவர்களே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்கள் உறவுகளே. ஏதாவது காமெடியாக பேசுவோம்னு சொல்லிட்டு பேசுனா இந்த சில நாதாரிகளுக்கு பிடிக்காது. கோகுலண்ணா, விஜயகாந்த் சார் வாங்க வணக்கம். அதுவும் சரிதான் அக்கா. ஆமாப்பா. நயினார் அண்ணா வணக்கம் சொல்லிக்கோங்க நம்ம ரஞ்சனா சிஸ்டர் சாய்க்குட்டி. லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கப்பா. செல்லா அப்புறம் என்ன சாப்பாடு? சட்ட கோழி கோழி சண்டை. அக்கா ஃபேஸ் சூப்பர். அப்படியா தருணப்பா, நன்றி. தலையில் நிறைய இல்லையண்ணா, நேற்றுக்கு இப்படிதான் நல்ல ஒரே கட்டி தலை தீனா அண்ணா. அதில் சரி நைட்டு லைவ் முடிச்சுட்டு போய் இருந்துட்டு ஒரே சீவு பொடுகு கிடக்குது சீனா அண்ணா, தீனா அண்ணா. லைக் போடுங்க. என் கணக்கில் பிரியாணி தம்பி, எனக்கு முதல்ல ஒரு பிரியாணி வாங்கி தாங்க தம்பி. ரஞ்சனா தங்கை நலமா? நான் நலம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்னு சொல்லியிருக்காங்க கிருஷ்ணா அண்ணே. என்னுடைய லைவ் 4:10 to 5. அப்படியா சாய்க்குட்டி, நான் வர்றேன் சரியா? ரஞ்சனா தங்கச்சி அண்ணனே மறந்தாச்சா? இல்லை இல்லை, நயினார் அண்ணான்னு கூப்பிட்டாங்க. இல்லை அழாதீர்கள் நயினார் அண்ணா. கிருஷ்ணண்ணா ஹாய் சொல்லிக்கோங்க சாய்க்குட்டி. மழை இருக்கா? ஆம ராகேஷ் தம்பி, திடீரென்று படபட படபடான்னு ஒரே மழை. யார் அந்த ரஞ்சனா? மேலே இருக்குல்ல எம்ஆர் சாய்க்குட்டி, அவங்க தான் ரஞ்சனா. எம்ஆர் சாய்க்குட்டி welcome, வணக்கம் சொல்லியிருக்காங்க நம்ம வீடு குளிச்சு தம்பி. எஃபியில் மெசேஜ் பண்ணுங்க நயினார் அண்ணா சொல்லியிருக்காங்க. ஃபேஸ்புக்லையா? நெஞ்சுக்குள்ள மாமா, நெஞ்சுக்குள்ள மாமா முடிஞ்சிருக்கேன். இந்த எத்திசை எம்புல விரிஞ்சிருக்கேன் மச்சப்பா தெரில முருகேசண்ணா. ஏதோ கேட்டது போல மனசு தண்ணி பட்ட கண்ணாடி வண்ண பணியாரம் மலருங்க கடிகாரம் ஆடுபுலி எல்லாம். டேய் என்ன சப்பு புரியல பிரதீஷ் அவர்களே. கதிரேசன் அண்ணா வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாய் லைவ் போட்டியா? ஓகே ஆயிடுச்சான்னு கேட்டு சிரிக்கிறாங்க. வேல்முருகன் அண்ணா வாங்க வணக்கம். 40வது லைக் நன்றி வேல்முருகன் அண்ணா. சாப்பிட்டீங்களா? ஒர்க்கெல்லாம் முடிஞ்சா? அப்படியாக்கா? ஆமடா ராகேஷ் தம்பி. சாய்க்குட்டி தான் ரஞ்சனா தங்கை சொல்லியிருக்காங்க. ஆமாண்ணா கிருஷ்ணண்ணா. தங்கச்சி அம்மா சாப்பிட்டியா? வேல்முருகன் அண்ணா சாப்பிட்டுட்டு நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க குழந்தை மழலை புரியல. மழை எங்க குழந்தை மழையா? புரியல விஜு அவர்களே. சோறு கத்திரிக்காய் குழம்பு. ஓகே ஓகே, முட்டை பொரியல் தான். இந்த பாட்டும் தெரியாத சகோ தெரியல முருகேசண்ணா. ஆயிடுச்சு சொல்லியிருக்காங்க சாய்க்குட்டி. இந்த லைவ் ஓப்பன் ஆயிடுச்சு. அக்கா என்ன சாப்பாடு? நேற்றுக்கு வச்சு மீன் குழம்ப சூடு பண்ணி இன்றைக்கு சாப்பிட்டோம் பிரதீஷ் அவர்களே. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேம்மா, தோசை தக்காளி சட்னி. சூப்பர் வேல்முருகன் அண்ணா. ஓ இதோ வரேன் உங்களுக்கு அதான் சரி. ஓகே முருகேஷ் அண்ணா.
எலுமிச்சம்பழம் எல்லாம் தேய்ச்சி புளி சேர்க்க பொடுகு போயிடும். நன்றி வணக்கம். அப்படியா குமரேசன் அண்ணா? கண்டிப்பா. Thanks for டிப்ஸுக்கு. வணக்கம் தங்கச்சி, வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சு, எப்படி இருக்கீங்க? சரின்னு சொல்லி கூட்டிட்டு போறேன்னா. வணக்கம், வாங்க வணக்கம். நான் சாப்பிட்டேன்னா, நேற்றுக்கு வச்ச மீன் குழம்பு சூடு பண்ணி சாப்பிட்டுட்டேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மலையாள லைவுக்கு போக மாட்டீங்களா? இல்லையப்பா, நான் ஏதாவது பறஞ்சு அவங்களுக்கு ஏதாவது தெரியட்டும், என்ன கொட்டையால் அடிப்பார்கள் ராகேஷ் தம்பி. ரஞ்சனா சிஸ்டர் வணக்கம் சொல்லிக்காங்க செல்லா ப்ரோ. நல்லா இருக்கிறேன் கதிரேசன், நல்லா இருக்கிறேன்னு சொல்லிக்காங்க நம்ம கதிரேசன் அண்ணா. சாப்பிட்டீங்களா? ஓகே, உனக்கு நோட்டிஃபிகேஷன் வரல சொல்லிக்காங்க. வேல்முருகன் வாங்க வணக்கம் சொல்லிக்காங்க கிருஷ்ணா. வேல்முருகன் வேல் வணக்கம் சொல்லியிருக்காங்க செல்லாபுரம். செல்லத்துரை அண்ணா ஹாய் சொல்லியிருக்காங்க சாய்க்குட்டி. பொய்மலை குளச்சல் இங்கேயும் அப்படிதானப்பா, பொய்மலை தான் வந்து திடீரென்று கட கட கடான்னு நல்ல மழை. விஜு அவர்களே உங்களுக்கு குளச்சலாம். மனசுக்குள்ள காதல், மனசுக்குள்ளே காதல் வந்துச்சா வந்துச்சா வந்தல்லோ வந்தல்லோ. வணக்கம் வணக்கம் ப்ரோ, அனைவரும் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க வேல்முருகன் அண்ணா. ரஞ்சனா சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க செல்லா ப்ரோ. எல்லோரும் லைக் பண்ணுங்கப்பா சொல்லிக்காங்க கோகுல் தம்பி. நன்றி. ராமலிங்கம் அண்ணா வாங்க வணக்கம், சாப்பிட்டீங்களா? நன்றி அண்ணா. வேல்முருகன் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க செல்லா ப்ரோ. நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆமாண்ணா நலமண்ணா. சாய்க்குட்டி 64வது சப் பண்ணிட்டேன்னு சொல்லிக்காங்க வீடு கொளுத்தி தம்பி. இப்போ பார்த்தால அண்ணா எனக்கு 1 வீக்கு அப்புறம் தான் லைவ் போடுவேன் அண்ணா. ஏன் என்னாச்சு சாய்க்குட்டி? தோசை தக்காளி சட்னி பாப்பா சொல்லிக்காங்க வேல்முருகன் அண்ணா. சூப்பர் அண்ணா சொல்லிக்காங்க. விஜய் அவர்களை குளச்சல் எப்படி ஸ்தலம்? விகேவி ஸ்கூல் பக்கமா? ஓகே ஓகே சாய் சொல்லிக்காங்க வீடு கொளுத்தி தம்பி. குழந்தை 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 நகர், குழந்தை தெரு சொல்லுவாங்க இல்ல, அது பக்கமா? தொட்டில் பாடு பக்கமா? உறவுகளை லைக் போட்டுக்கோங்க, புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சொல்லிக்காங்க நம்ம கிருஷ்ணா. காதல் வந்தாலே என்கிட்ட ஓரமா போங்க போங்கோ. அப்படியா? சரின்னு சொல்ல கூட்டிட்டு போறேன். சூப்பர். இட்லி அண்ணா நீங்க கேக்குறாங்க சாய்க்குட்டி. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ சென்றதென்ன இந்த மானே இன்று.